நண்பர்களே, வணக்கம். இது tamil story box. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களைச் சந்திக்க வந்திருக்கிறேன். எல்லோரும் தயாரா? சரி, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் குரல் வழியாக ஒரு புதிய உலகத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். ராஜா விக்ரமாதித்தன் சோர்வடையவில்லை. நான் சொன்ன கடமையை நிறைவேற்றணும் என்ற உறுதியோடு இருண்ட சுடுகாட்டுக்குள் மீண்டும் நடந்தார். அந்த பழைய புளிய மரம் அப்படியே அதே போல பிணம் தொங்கிக் கொண்டிருந்தது. விக்ரமாதித்தன் ஒரு மூச்சு விட்டார். பிறகு அந்த மரத்தில் ஏறி பிணத்தை பிடித்தார். உடனே அது உயிர் பெற்று வேதாளமாக மாறியது. வேதாளத்தின் குரல் முழு சுடுகாட்டிலும் ஒலித்தது. மன்னா, நீ இன்னும் களைப்படையலையா? சரி, அதே நிபந்தனை. நான் கதை சொல்றேன், நீ பேசக்கூடாது. ஆனா உனக்கு பதில் தெரிஞ்சும்போது நீ சொல்லாம இருந்தா உன் தலை வெடிச்சிடும். அப்படியென்றால் இன்றைய கதை நான்கு மாப்பிள்ளைகள். மிதிலை என்ற தலை சிறந்த ராஜ்யத்தில் நீதி, கருணை, அறிவு மூன்றையும் சமமா கையாளும் மன்னரான உதய ஆதித்தன் வாழ்ந்தார். அவருக்கு ரூபமஞ்சரி என்ற அழகிலும் அறிவிலும் சிறந்த ஒரு மகள். அவள் பற்றி நாலா பேசப்பட்டது. அவளைப் பார்க்க எல்லா நாடுகளிலிருந்தும் இளவரசர்கள் வரத் தொடங்கினர். எவருக்குமே அவளை திருமணம் செய்ய ஆவல். ஒரு நாள் அரசர் சபையில் இருக்கும்போது முதல் இளவரசன் வந்து நின்றான். மாமன்னரே, நான் கலிங்க நாட்டு அரசகுமாரன், சண்டைக் கலைகளில் நிபுணன், பல போர்களில் வெற்றியை பெற்றவன். உங்களுடைய மகளை மணக்க விரும்புகிறேன். அரசர் அவனது வீரத்தைக் கேட்டுப் பெருமைப்பட, இங்கேயே இரு, இளவரசி முடிவு செய்வாள் என்றார். அடுத்த நாள் அறிவின் பெருமையை சுமந்தவன் வந்தான். மன்னா, நான் எல்லா ஞான நூல்களையும் படித்தவன். தத்துவம், வாழ்க்கை, உலக ரகசியம் எல்லாம் அறிந்தவன். அறிவுதான் என் தனிச்சிறப்பு. அரசர் அவனையும் தங்க வைத்தார். மூன்றாம் நாள், மாமன்னரே, பறவைகள், மிருகங்கள், காடின் உயிரினங்கள் அவை பேசும் மொழியை புரிந்து கொள்ளும் சக்தி எனக்கிருக்கிறது. அரசர் திகைத்தார். இவனும் விருந்தினராக்கப்பட்டான். நான்காம் நாள், அரசே, நான் செல்வம் நிறைந்த மாலபிய நாட்டைச் சேர்ந்தவன், வணிகத்திலே வல்லவன், பணத்தை பெருக்குவது என் திறமை. அரசர் சிந்தனையில் மூழ்கினார். இந்த நாலு பேரும் தனித்தன்மை கொண்டவர்கள். யார் ரூபமஞ்சரிக்கு பொருத்தமானவர்? அரசரும் ராணியும் இந்த முடிவை நம்ம மகளே சொல்லட்டும் என்று முடிவெடுத்தனர். அந்த தருணத்திலே வேதாளம் கதையை நிறுத்தி விக்ரமாதித்தனிடம் கேட்டது. வேதாளத்தின் கேள்வி, மன்னா, சொல்லு, இந்த நாலு பேரில் யார் ரூபமஞ்சரிக்கு சரியான கணவன்? யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்? விக்ரமாதித்தன் சிரித்தார். வேதாளமே, அந்த இளவரசி புத்திசாலி என்றால் அவள் கலிங்க நாட்டின் போர் வீரனையே தேர்ந்தெடுப்பாள்.
வேதாளம் அதிர்ந்தது. ஏன் மன்னா? விக்ரமாதித்தன், கேள். அறிவாளர் ராஜ்யம் போர்கள், பேரழிவுகள் முன்னால் நின்றால் அறிவால் மட்டும் காப்பாற்ற முடியாது. விலங்கு மொழி அறிந்தவன், அவன் திறமை அழகு. ஆனாலும் ஒரு நாட்டு பாதுகாப்பிற்கு பயனில்லை. வியாபாரி இளவரசன் செல்வம் தருவான். ஆனாலும் படை மூழ்கும் போது வணிகனால் நாட்டை காப்பாற்ற முடியாது. ஆனால் போர்வீரன் போர்க்களத்தில் நின்று மக்களை காப்பாற்றுவான், ராஜ்யத்தை பாதுகாப்பான். ஒரு நல்ல அரசனுக்கு தேவை தைரியம், வீரியம், பொறுப்பு. அதனால் ரூபமஞ்சரி கலிங்க இளவரசனையே தேர்ந்தெடுப்பாள். வேதாளம் கைத்தட்டும் சத்தத்துடன் சிரித்தது. சரியான பதில் மன்னா என்று சொல்லி ராஜாவின் தோளிலிருந்து மீண்டு இருட்டை கிழித்தபடி பறந்து சென்று மறைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க tamil story box. அடுத்த அத்தியாயத்தில் வேதாளம் இன்னொரு புதிருடன் திரும்பி வரப்போகுது. அதுவரை சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.